வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி தா தாலுக்காவில் இருக்கக்கூடிய நரிக்கல்பட்டி ஆடுகள் சந்தை. இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா பழனி டு தாராபுரம் சாலையில் அமைஞ்சிருக்கு. இந்த சந்தையில் வந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையில் அதிகாலையிலேருந்தே நடைபெறுங்க. நல்ல நல்ல சைஸ் கடாய்கள்லாம் இந்த வந்திருந்தது. அதோட விலை என்னன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இங்கே இருக்கிறது வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் நரிக்கல்பட்டி ஆட்டுச்சந்தை. இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிருதுங்க. வண்டிகள்லாம் வந்து ஆடுகள்லாம் வந்து கொண்டு வந்து இறக்கிடுறாங்க. வியாபாரம் அப்போ இருந்தே வந்து வியாபாரிகள் வந்து வெளி ஏரியா வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நல்ல விலை கிடைக்குதுங்க நைட்டில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிகாலையில் இன்னும் நல்லாவே இருக்குது. நிறைய ஆடுகள் வந்துடுது. சனிக்கிழமை காலையிலேருந்து அதிகாலையிலேருந்து வந்து சந்தை வந்து தொடர்ச்சியாக நடைபெறும். ஒரு எட்டு மணி வரைக்கும் சந்தை கலையாமல் இருக்குங்க. ஒரு ஏழரை மணிக்கு மேலே வந்து சந்தை கலைஞ்சிரும். அது வரைக்கும் நல்ல நல்ல ஆடுகள்லாம் நிறைய வந்திருக்கு. ஒவ்வொரு விதமான ஆடுகளும் விலை அனுசரித்து கொடுக்குறாங்க. பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆடு பார்த்திங்கன்னா அது குட்டியில் ஒரு கெடா குட்டி, ஒரு மூட்டு குட்டிங்க. இந்த தாயாடு. இந்த தாயாடோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரரூவா சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்லா பால் வர்க்க ஆடு தான், பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இந்த மாதிரியான தாயாடுகள் குட்டிகளோட நிறைய ஆடுகள் இந்த இந்த சந்தைக்கு வந்திருந்ததுங்க இந்த வாரத்தில். அதே மாதிரி இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குட்டி ரெண்டு கெடா குட்டிங்க. கெடா குட்டி எந்த மச்சமும் இல்லை. இந்த குட்டியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது பதினெட்டு ரூபா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு குட்டி ஒன்று ஏழாயிரத்தி அறநூறு அப்படின்ற மாதிரியான விலை முடிஞ்சுங்க. ஏழாயிரத்தி அறநூறுன்னு சொல்லிட்டு விலை முடித்தாங்க. பதினஞ்சு இரநூறுங்க ரெண்டும் சேர்த்து. கருங்குட்டி ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்தது. கருங்கடாய்கள் நிறைய வந்திருந்தது. அதே மாதிரி கிராஸும் நிறைய வந்துருந்துச்சுங்க. நீங்கள் பார்த்து தான் வாங்கணும். நாட்டு கடாய்களா இல்லை கிராஸான்னு சொல்லி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆடு ரெண்டு குட்டி பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. கிடா குட்டிங்க. விலை தாங்க கொஞ்சம் கூடுதலாகவே சொல்லிட்டு இருந்தாங்க. பதினேழு ரூபா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. பதினாலாயிரம் ரூபா வரைக்கும் இந்த ஆட்டை கேட்டுட்டு இருந்தாங்க. கொடுக்காம வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நிறைய ஆடுகள் வாங்கி நம்ம சந்தையில் கட்டியிருக்காங்க. நல்ல விலை கிடைக்கும்னா நம்ம நீங்கள் நரிக்கல்பட்டி சந்தைக்கு வரலாம். வந்தீங்கன்னா தாராளமாக நல்ல நல்ல கிடாய்கள், ஆடுகள், இல்லை தாயாடோட குட்டி எல்லாம் சேர்த்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி இதெல்லாம் வந்து கிராஸுங்க. கிராஸ் கிடாய்களும் நிறைய வருது. ஓரளவுக்கு விலை மலிவாகவும் கொடுக்குறாங்க. நல்ல நல்ல கிடாய்கள்லாம் வந்துருந்துச்சு பாருங்கள்.
இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாய் பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா கொம்பு கிடாய் தான். கலர் குட்டி அப்படின்னால பதிமூணாயிரரூவா அந்த கிடாய்க்கு விலை சொல்கிறாங்க. கிடா குட்டி பதிமூணாயிரரூவா அப்படின்ற விலை சொல்லிட்டுருக்காங்க. பார்த்துட்டு இருந்தீங்களா? இந்த கிடாயை பாருங்கள், நல்லா சைஜாண்டிக்காக இருந்தது. இந்த கிடாயை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போயிருந்தப்போ நைட்டே வந்துடுச்சுங்க. நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு போயிருந்தோம், பார்த்தோம். அப்போவே இந்த கிடாய் வந்து இறக்கிட்டாங்க. அப்போ நின்றுருந்தது. இப்போ காலையில் சந்தைக்குள்ளே இறக்கியிருந்தாங்க. நல்லா கொடியாட்டு கிடாய், பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வளர்ப்பு கிடா வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன கொஞ்சம் கறி பிடுத்தம் கம்மியாக இருந்தது. அதனால் இதோட விலை என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரரூவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பதினேழாயிரரூவா விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. பதினாலு ரூபா வரைக்கும் கேட்டிருந்தாங்க. நீங்கள் ஏற்கனவே பார்த்தது இந்த கிடாய் வந்து பதிமூணு ரூபாய்க்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு கிடாயும் ஒவ்வொரு ரேட்டில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்துருக்கீங்களா? இது ஒரு குட்டி கிடா குட்டி, நல்ல கிடா குட்டி, வளர்ப்பு குட்டிங்க. இது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இது விலை கேட்டதுக்கு ஏழாயிரரூவா சொல்லிட்டு இருந்தாங்க. ஏழாயிரரூவா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்மளே கேட்டோம், விலை கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய் கேட்டோம், அவங்க கொடுக்கல. இன்னும் விலை அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அஞ்சு குட்டியும் பார்த்தீங்கன்னா, அஞ்சு குட்டிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து ஆழிமுறி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆழிமுறினா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா கரையத்துக்கு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அஞ்சு எண்ணூறு அப்படின்ற ரேஞ்சுக்கு கேட்டுகிட்டு இருந்தாங்க கேட்டுகிட்டு இருந்தாங்க நான் கொடுக்கல. அவங்க சொல்கிற விலை வந்து வியாபாரி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு குட்டி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கிடா குட்டி வந்திருக்கு. நல்லா கறி பிடித்தம் ஓரளவுக்கு இருந்ததுங்க. பதினோருவா கரையத்துக்கு ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பூராமே எல்லாம் அந்த கொஞ்சம் பெரிய சைஸ் கடை எல்லாமே பத்து ரூபாய்க்கு மேலே தாங்க விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இது பங்குனி மாதம் அப்படின்னால விலை அதிகமாக போகலை. இந்த வாரம் விலை சம்பல் தான், பெருசான விலைகள் ஒன்றும் இல்லை. பார்த்துட்ருக்கீங்களா? இந்த சைஜாண்டி கடை இந்த சந்தையிலே இந்த வாரத்தில் வந்திருந்தக்கூடிய பெரிய கடாய்ங்க இது, மிகப்பெரிய கடாய், நல்ல கொம்பு கடா, நல்லா கொடியாடு வர்க்கம் தான் இந்த கடாயும். இந்த கடாயோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வெள்ளை கடாய் பார்த்தீங்கன்னா இந்த கடாய் விலைக்கு வாங்கிட்டு போகிறாங்க. பதினொன்று ஐநூறுக்கு வாங்கியிருக்காங்க. இந்த கடாய் கறிக்கு வாங்கிட்டு போகிறாங்க. இதை விசேஷத்துக்கு வேணும்னு சொல்லி இந்த கடாய் வாங்கிட்டு போகிறாங்க. பதினொன்று ஐநூறுக்கு விலை முடிஞ்சுதுங்க.
நல்ல நல்ல பிருவ குட்டிகள்லாம் வந்துருந்துச்சுங்க. குட்டி வளர்ப்பு குட்டி இதெல்லாம் வேணும்னா நீங்கள் நரிக்கல்பட்டி சந்தைக்கு வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே வாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே வரணும். வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் ஒரு நாலு நாலு ரூபா கரையத்தில் பிடிக்கலாங்க. நல்ல நல்ல சைஸ் குட்டிகளும் வந்துருந்தது. கெடா குட்டிகள் நிறைய வந்து கெடா குட்டிகள் தான் இந்த சந்தைக்கு அதிகமாக வருதுங்க. பிருவ குட்டிகள் வந்து கொஞ்சம் குறைவு தான் வரத்து. இந்த மாசி மாதம் முடிஞ்சிட்டனால வந்து பார்த்திங்கன்னா ஆடுகள் அதிகமாக விற்கலை, திருப்பி எடுத்துகிட்டு தான் போனாங்க. ஆனால் விலையும் கொஞ்சம் மலிவாகவும் இருந்தது. ஆனால் கொடுக்கலங்க, கொடுக்க மனசில்லை, அதனால் கொடுக்கல. அதாவது போன வாரம் போன விலைக்கும் இந்த வாரம் இருக்கக்கூடிய விலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால வந்து கொடுக்கல விலை. ஒரு கிடாயிலும் பதிமூணு ரூபா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க அந்த பெரிய கிடாயெல்லாம். இந்த ஆடுங்க எல்லாம் ஆடுங்க ஒம்பது ரூபா கரையத்துக்கு சொல்லிட்டு இருந்தாங்க ஒவ்வொரு ஆடும். பாருங்கள், அது நல்லா மடிக்கட்டு பயங்கரமாக இருந்துச்சுங்க. இது நைட்லேருந்தே இந்த ஆடும் இருந்தது. ரெண்டு குட்டியோட ஆடு பதினேழு ரூபா கரையத்துக்கு சொல்லிட்டு இருந்தாங்கன்னு. நான் ஒன்றும் கேட்பார் இல்லை, அப்படியே தான் இருந்தது சந்தையில். இது பார்த்துட்டு கூடிய இது ரெண்டு கிடா குட்டிங்க, கலர் குட்டி தான். இந்த ரெண்டு கிடா குட்டியுமே பார்த்தீங்கன்னா பதினோருவா ஒன்று, ஒரு குட்டி ஒன்று பதினோருவா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருந்தாருங்க. அதே மாதிரி இந்த ஒரு ஆடு பாருங்கள், பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே சொல்லிட்டு இருந்தாங்க இந்த வெள்ளையா மொட்டை ஆடை. இது ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வியாபாரி கேட்டுட்டு இருந்தாங்க அந்த கருப்பு ஆட்டை. இதே மாதிரி இந்த இன்னொரு பெரிய கடாய் வந்திருந்தது. நிறைய செம்மறி ஆடுகள்லாம் வந்து நைட்டில் வந்து வியாபாரமே வந்து பார்த்திங்கன்னா செம்மறி குட்டிகள், அடிக்கரிஞ்சி செம்மறி குட்டி, குறும்பாட்டு குட்டி எல்லாம் வந்து நைட்டில் வியாபாரம் ஆகுதுங்க. நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.